ஹலோ ஃபிரண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே கோபம் வரும்போது என்ன பண்ணுறோம்னு நமக்கே தெரியாது. நம்ம இன்னைக்கு motivation பகுதியில் கேட்க போகிற குட்டி கதை அப்படிப்பட்ட தேவையற்ற கோபம், பதட்டம், மனஅழுத்தம் பற்றி தான். வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் ஒரு கார்பெண்டர் வாழ்ந்து வந்தார். ஒரு பாம்பு அங்கே இருந்த கார்பென்ட்ரி ரூம்குள்ளே தெரியாமல் வந்துடுச்சு. உள்ள உள்ள ஒரு கார்பென்ட்ரி கருவிகள் மேலே ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் சிறு காயம் ஏற்பட்டுடுச்சு. உடனே சற்றுன்னு கோபத்தோட அங்கே இருந்த ஒரு கூரான ரம்பத்தை போய் கடிக்க ட்ரை பண்ணுச்சு அந்த பாம்பு. இப்போ ரம்பத்தின் பற்கள் அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் கிழிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாம்புக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. அந்த ரம்பத்தை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோட சுத்தி இருக்க ஆரம்பிச்சது, தன் பலம் முழுவதையும் சேர்த்து. என்னாச்சு? முழு உடலும் ரம்பத்தின் பற்களால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்தும் போயிடுச்சு. இதே போலதான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் பண்ணின தவறு என்னங்கிறத உணர்ந்து அதுலேருந்து விலகி போகாம மேலும் மேலும் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பிச்சு அதன் எதிர்விளைவால் நாம் நமது மன நிம்மதியை இழந்து விடுகிறோம். தேவையற்ற கோபம், பதட்டம், மனஅழுத்தம் இவற்றால் நமது உள்ளம் மற்றும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மையே இழந்து விடுகிறோம். நிமிர்ந்து நிற்பது எல்லாம் நம் பலத்தை பறைசாற்றுவதும் இல்லை, வளைந்து கொடுப்பது எல்லாம் நம் பலகீனத்தை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்திருக்கும் வில்லம்பு அதிக தூரம் பாயும். நண்பர்களே, வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்வதற்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். ரவீந்திரநாத் தாகூர் ஐயா ரொம்ப அருமையா சொல்வாரு, where the mind is without fear, the head is held high. அதாவது எங்க மனம் பயமில்லாமல் இருக்கிறதோ அங்கே உன் தலை நிமிர்ந்து நிற்கும் என்று ரொம்ப அழகா அந்த வாக்கியத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்காக நான் யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், நான் எந்த விஷயத்துக்கும் வளைந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் முட்டாள்தனம். வாழ்க்கை பயணத்தில் அவ்வப்போது வளைந்து கொடுத்து செயல்படுவதால் முக்கிய சந்தர்ப்பங்களில் ஒருவனின் வீழ்ச்சிகள் தவிர்க்கப்படுகின்றன. நாம் எப்போதும் மரங்களைப் போலவே நிமிர்ந்தே இருப்பது வெட்டப்படும் மரங்களைப் போலவே மனிதர்களுக்கும் ஆபத்து. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது. மனம் காயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பிறரை மனதார வாழ்த்துங்கள். பிறரை வாழ்த்தும் போது இறைவனால் நாமும் வாழ்த்தப்படுகிறோம், நம் வாழ்வும் சிறப்பாகிறது. அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரம் தெரியாதவர்கள் இல்லை, எதற்கும் பயந்தவர்களும் அல்ல. அன்பின் அருமை புரிந்தவர்கள், அனுசரிக்க தெரிந்தவர்கள்.
பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் சூரியனைப் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.